மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வீட்டுக்கு சாமியார் வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து பிருந்தாவையும் கார்த்தியையும் ஆசீர்வாதம் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் விஜய் வந்து இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமக கிடையாதுன்னு அவங்க முகத்திரையை வந்து செமையாக வந்து எல்லோரும் முன்னாடி போட்டு உடைக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்கள் வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து ஒரு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு இந்த பக்கம் மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வந்து மனசார வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஒரு சாமியாரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே, சாமி எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனையாகவே இருக்குது, நீங்கள் தயவு செஞ்சு எனக்காக வந்து வந்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையெல்லாம் ஜாதகத்தை பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள், ஏதாவது பரிகாரம் செய்யணுன்னா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி நீ ஏதோ வந்து சொல்கிறீங்க, எனக்கும் வந்து அந்த அம்மன் வந்து உத்தரவு கொடுக்குறான் உங்கள் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து தேவையானது எல்லாமே வந்து பரபரப்பாக வந்து ஒவ்வொரு இடமா வந்து சமயக்கட்டில் எல்லாமே பூஜை ஜாமான் எல்லாமே வந்து பூத்தட்டு வாழைப்பழம் எல்லாம் ரெடி பண்ணி இந்த பக்கம் வாசலில் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ராமச்சந்திரன், Veera, Maaran, கார்த்திக், பிருந்தா எல்லாருமே வந்து கேட்குறாங்க. விஜயும் நிற்கிறாங்க. ஆமாம், எதுக்காக வந்து அத்தை இவ்வளோ தூரம் அவசர அவசரமாக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இல்லை, நான் ஒரு பெரிய சாமியார் வர சொல்லியிருக்கேன், அவர் வந்து நம்ம குடும்பத்தில் வந்து நடக்கிற பிரச்சனை எல்லாம் சொல்லியிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை நீ கொஞ்சம் நேரம் வந்து தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத, கொஞ்சம் நிதானமாக இருந்தால் எல்லாத்துக்கும் வந்து விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் பாரு கொஞ்சம் நேரம் அமைதியாரு, சில எல்லா விஷயத்துலையும் விளாட்ற மாதிரி இதுலேயும் விளாடாத அப்படின்னு சொல்கிறப்ப உடனே ராமச்சந்திரனும் ஆமாம் கரெக்டு தான், நானே ஒரு ஜோசியர்கிட்ட போய் வந்து ஜாதகத்தெல்லாம் கொடுத்து பார்க்கணுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த வீட்டுக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து சாமியார் வந்தோன்னே வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வீராலேருந்து எல்லோரும் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவரை பார்த்தாலே தெரியுது அவர் வந்து ரொம்ப வந்து நேர்மையானவர் அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து பார்த்தோன்னே வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் நல்ல விஷயந்தான் வள்ளி நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே சரிண்ணா வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்கார சொல்கிறாங்க. உட்கார்ந்த உடனே வந்து இந்த வீட்டில் வந்து வள்ளி வந்து சொல்கிறான், இப்போ வந்து என் பிரச்சனை மாற்றி பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே தெரியும் எனக்கு, இப்போ என்ன புதுசாக ஒரு கல்யாண ஜோடி வந்து இந்த வீட்டில் வந்து பண்ணியிருப்பாங்க அதானே, ஆமாம் சாமி அப்படின்னு சொல்கிறப்ப சரி புருஷன் பொண்டாட்டியை வர சொல்லி வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, அதுக்கு அடுத்தது நான் வந்து குறி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷம் தாங்க முடியாமல் விஜய் வந்து ஓடி வந்து மச்சான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கையை பிடிக்கலான்னு பிடிக்கிறாங்க. கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆசீர்வாதம் பண்ணலான்ட்டு கார்த்தியும் இந்த பக்கம் விஜயும் வந்து பண்ண சொன்னதுனால வந்து இந்த பக்கம் வள்ளியம்மா சொன்னதுனால காலில் விழுலான்னு போகிறப்ப நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் வந்து செம மாஸ் காட்டிட்டாப்புலன்னு சொல்லலாம். நான் புருஷன் பொண்டாட்டியை தானே ஆசீர்வாதம் பண்ண சொன்னேன், இவெல்லாம் யார், இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஓரமாக போமா அப்படின்னு சொல்லி விஜயை வந்து நவுற சொல்லிட்டாங்க இந்த பக்கம். அப்போ தான் வந்து கார்த்திக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாப்புல, இப்போ தான் சாமியார் நமக்கு ஆதரவாக வந்து உண்மை தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீராவும் சரி இந்த ராமச்சந்திரன்லேருந்து மாறன் எல்லாரும் வந்து புரியாமல் தவிச்சிட்டு இருக்கப்ப கார்த்தி புத்திசாலித்தனமாக வந்து பிருந்தா கையை பிடிச்சி அப்படியே அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் சாமி எங்களை இப்போ ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப தீர்க்க சுமங்கலியாக இருப்போமா, உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகி நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வாழ்வீங்க, எந்திரிங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. ஆசீர்வாதம் பண்ணோன்னே வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் இந்த பக்கம் வந்து விஜி வந்து என்னடா எல்லாரும் முன்னாடி இப்போ நம்ம பொய் சொன்ன மாதிரி வந்து ஆகி போயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வீராவும் சரி இந்த பக்கம் மாறனும் வந்து மாறன் சந்தோஷத்தில் வந்து கைத்தட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்திக் வந்து விஜயை பார்த்து முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்களே சொல்லலாம். நீ நினைக்கிறதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, நீ இப்பயே சாமியாரே சொல்லிட்டார் பார்த்தியா பிருந்தா, தைரியமாக இரு, நம்ம தான் வந்து சேர்ந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளி வந்து ஆதரவாக, என்ன சாமி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் பையன் வந்து ரெண்டு பேருக்கு வந்து தாலி கட்டியிருக்கான், எனக்கு தெரியுமா, நான் தெரிஞ்சு தான் இவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் செஞ்சேன், இவங்க தான் வந்து ஜோடி சேருவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த பக்கம் என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம்மா, நான் வந்து என்றைக்குமே வந்து என்ன நடக்குமோ அதை தான் சொல்ல முடியும், இன்னொருத்தங்க தன்னால் விலகி போடுறத வந்து யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. சாமியார் கிளம்புறதுக்கு முன்னாடி விஜயை பார்த்து செமையாக முறைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் விஜய் வந்து மறுபடியும் அவங்க தைரியமாக வந்து பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் என்னையை எப்படி நிரூபிச்சுக்கணும், என்னையை தக்க வச்சுக்கணுங்கிற விஷயம் இந்த விஜய்க்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க சாமியாரை. ஆனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு உன்னை தாண்டி இங்கே வந்து ஆண்டவன் ஒருத்தன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து சாமியார் வந்து நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் தான் வந்து கார்த்திக் வந்து செமையாக வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி என்ன எல்லோரும் முன்னாடி இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா, நானும் பிருந்தாவும் தான் வந்து உண்மையான புருஷன் பொண்டாட்டின்னு அந்த சாமிக்கே வந்து சாமியாரே வந்து உண்மையை சொல்லிட்டாரு, நீங்கள் தான் யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க, நாங்கள் வாழ்வோன்னு சொல்லியிருக்காங்க, பிருந்தா நீ தைரியமாக இரு, இவ முகத்திரையை வந்து கொஞ்சம் பொய் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, நான் இவ யாருங்கிறத நிரூபிக்காமல் விட மாட்டேன், அப்போ தெரியும் நான் வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு, அப்போ நீங்கள் எல்லோரும் வந்து என்னைய புரிஞ்சுப்பீங்க, காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வா பிருந்தா போகலான்னு பிருந்தா கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க விஜி.